ஆர் டி ஐ தான் யாருன்னே தெரியாதவனுக்கு கட்சிச்சு. அவன் அந்த தாலுகா ஆபீஸ பாடாப்படுத்துறான். என்னது, அவன் யாருன்னு உணரல. அப்ப அவன் போய் பண்றான் பாருங்க, அவன் ஆபீஸ் தாலுகா ஆபீஸ் எல்லாம் ஒஞ்சி ஓடுறாங்க. ரைட்டுங்களா சொல்ல இருந்து அவன் வந்தாலே ஓடுறாங்க. ரைட்டா? நீ நீ யாரா முதல்ல தெரிஞ்சுக்கடா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆர்டிஐ என்பது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆர்டிஐ ஒரு கருவி, யார் கையில இருக்கோ அதற்கேற்ற மாதிரி அது வேலை செய்யுது. யார் கையில இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அது வேலை செய்யுது. அப்ப ஆர்டிஐ ஒன்லி டூல், அது ஒரு பாத்திரம். ரைட்டுங்களா? சட்டம் அது ஒரு பாத்திரம். இதை யார் எடுத்து பயன்படுத்துறாங்களோ அவர்களுக்கு ஏற்றது போல வேலை செய்யுது. ரைட்டுங்களா? ஆத்தூர்ல ஒரு அண்ணன் இருக்காரு, ரெண்டு மூணு வாட்டி ட்ரைனிங்லாம் வந்தாரு, நிறைய லேண்ட் விஷயம்லாம் பேசினாரு. ஆர்டிஐ போட்டார், கம்ப்ளீட் டிடிசிபி அப்ரூவ்டு ஃபைலு, கல்யாண மண்டபம் மேப்பு, இந்த மேப்பு, துணிக்கடை மேப்பு எல்லாம் வாங்கிட்டாரு. இல்ல வாங்கிட்டாரு, நான் பேர் சொல்ல வேணாம், வாங்கிட்டாரு. ரைட்டா? ஃபுல்லா வாங்கிட்டாரு. வாங்கிட்டு எவன் டிவியேஷனும் அவனுக்கெல்லாம் பெட்டிஷன் போட்டார். அது ரைட்டுங்களா? அங்க நாங்க என்ன சார், நகராட்சியில நாங்க என்ன சார் பண்றது, அவன் பெட்டிஷன் போடுறான், அவனை போய் ஆஃப் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்ல அவன் அவன் காசு கட்டி வீட்டுக்கு வந்து லைன்ல நிக்கான். ரெண்டு மூணு பேர் தூக்கிட்டு போறான். என்னது தூக்கிட்டு போறான், பஞ்சாயத்து பண்றான். ரைட்ல சொல்றது என்கிட்ட சொல்ற, கடனை அடைச்சிட்டேனே, ஆனா ஜெயில போட்டானுங்க. ஆர்டிஐ எப்படி வேணா வேலை செய்ய, அதான் சொல்ல வர, யார் கையில இருக்கும்னு ஜெயில போட்டாங்கன்னா பரவாயில்ல, வேலைக்கு போயிருந்தா கூட கடன் அடைச்சிருக்க முடியாதுண்ணா, முடிச்சிட்டோம்ல அப்படின்றான். ரைட்டு சொல்றது. அப்போ ஆர்டிஐ எல்லாருக்கும் பயன்படுது. என்னது எல்லாருக்கும் பயன்படுது. ஆர்டிஐ ஒரு கருவி, ஒரு கத்தி போலதான். என்னது ஆர்டிஐ ஒரு கத்தி போலதான். நற்காரியங்களுக்கு பயன்படுத்தும் போது, சமூக நகர்வுகளுக்கு பயன்படுத்தும் போது ஆர்டிஐ நம்மளோட கடமை என்னது, சமூகத்தை நகர்த்துவது. ஆர்டிஐ வச்சுக்கிட்டு பின்னோக்கி போனா இந்த மாதிரி ஒரு மூணு நாலு கேஸை எடுத்து இதுக்குன்னு இதை சொல்லி சும்மாவே அதை இன்னும் கொஞ்சம் நீர்த்து போக வைப்பாங்க. என்ன பார்ப்பாங்க, சும்மாவே அதை நீர்த்து போக வைப்பாங்க. ரைட்டுங்களா? எல்லா சட்டத்தையும் நீர்த்து போக வைப்பதற்கு அதுக்கு சட்டம் யோசிச்சுட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அப்போ இது சம் மக்களுக்கு ஆர்டிஐ கொண்டு போய் போகணும், வேலை செய்யணும், நகரணும் அப்படின்னா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது அது ஒரு கருவி. அந்த கருவியை நீங்க பயன்படுத்தணும். இப்போ ஐம்பது கிலோ வெயிட் வச்சு ஒரு கோடாரியை ஃபோர்ஸ் பண்ணி ஒரு மரத்தை வெட்டுறீங்க அப்படின்னா அந்த கோடாரி தான் ஆர்டிஐ, அந்த ஃபோர்ஸ் நீங்க, அந்த மரம் வெட்டப்படுது. ரைட்டுங்களா? அதே அஞ்சு கிலோ ஃபோர்ஸ் வச்சு பண்ணீங்கன்னா அது வெட்டப்படாது. ரைட்டுங்களா? அதுவே அம்ப நூறு கிலோ ஃபோர்ஸ் வச்சு பண்ணீங்கன்னா சீக்கிரம் முடிஞ்சிடும். அந்த சக்தி என்பது ஆளுமையிலையும் இருக்கு. என்னது உங்களுடைய ஆளுமையிலையும் இருக்கு. ஆளுமை எப்படி சார் வரும்? உங்க கிராமத்துல ஆளுமை எப்படி வரும்?
ஒரு தவறை ஏற்றுக்க.
சார் நான் ஆர்டிஐ மூவ்மெண்ட்ல இருக்கேன் சார், நான் தான் வருவான். என்னது ஆளுமைன்றது? ஃபர்ஸ்ட் என்னன்னா பவர் ஆஃப். நீங்க இங்க கூட்டத்துக்கு வரீங்கல்ல, நம்மெல்லாம் ஒண்ணுன்னு கேட்க சொல்றீங்கல்ல, அதை அங்க வெளிப்படுத்துறீங்கல்ல, இந்த பேட்சை குத்திக்கிட்டு போறீங்கல்ல, ரைட்டுங்களா? அதுதான் ஆளுமை. பர்சனாலிட்டி உங்களை என்னைக்கு உண்மையான உங்க பேரை புரிஞ்சுக்கிட்டு உங்க கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டு பொண்டாட்டிக்கே நம்மளால ஆளுமையா இருக்க முடியல, பேசிட்டு புரிஞ்சுக்க முடியல, லேட் எடுக்குது. அந்த அதிகாரி அஞ்சே நிமிஷத்துல உங்களோட ஆளுமையை முடிவு பண்ணணும், ரைட்டுங்களா? அப்ப நீங்க என்ன பிராண்ட் பண்ணிக்கிறீங்க, என்னது பிராண்ட் பண்ணிக்கிறீங்கன்றது ரொம்ப முக்கியம். எங்க பள்ளிக்கரணையில ஒரு பத்தாண்டு பதினஞ்சு ஆண்டுகள் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பள்ளிக்கரணை காவல் நிலையத்துக்கு ஏத்தாப்புல ஒரு டைலர் வச்சிருக்காரு. அவரு திராவிடர் கழகத்துக்காரர், மூதேவி தையலகம்னு வச்சிருந்தார். என்னது? ஆமா வச்சிருந்தாருங்க, ரைட்டா? விபச்சாரம், அது லஞ்சம் வாங்குவது, விபச்சாரம் செய்வது, தந்தை பெரியார்னு ஒரு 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 பேட்ச் ஒண்ணு அந்த காலத்துல இருந்த சும்மா ஸ்கூல் லீடர் பேட்ச் எல்லாம் அடிச்சிருப்பாங்கல்ல, அந்த கண்டென்ட் அடிச்சுக்கிட்டு நேரா போய் தேங்காய்க்கு பிள்ளையார் ஓடிக்கும் போராட்டம்னு வச்சிருக்காரு. என்னது? ஆமா, அந்த டைம்ல வச்சு நோட்டீஸ் கொடுத்துட்டு அந்த ஸ்டேஷன்ல பழகிட்டாருங்க, போயிட்டாரு. அவர்கிட்ட போனா அங்க லோக்கல்ல மாட்டிக்கிறவங்க மத்த வார்டு மெம்பர் கவுன்சிலர்ட்ட எல்லாம் போனா மூவாயிரம் ரூபா கொடு, அஞ்சாயிரம் ரூபா கொடு, அங்க கமிஷன் புரோக்கரா இருந்தாங்க. இவர்கிட்ட போனா பத்து காசு இல்லாம வந்துடலாம். போலீஸ் தெறிக்க ஓடுறான். என்னது தெறிக்க ஓடுறான்? ஏன்னா பிராண்ட். என்னது?
பெரிய பிராண்டு.
ஆஹ் அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றான், இவரை பார்த்தா எனக்கு ஏழரைய பாக்குற மாதிரியே இருக்கு, சனீஸ்வரர் பாக்குற மாதிரி. அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, ரைட்டுங்களா சொல்றது, அவன் வரும்போதே எனக்கு எப்படிதான் தெரியுது சார் அப்படின்றான். அப்போ இது ஒரு பிராண்ட். என்னது? ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல அனுப்புறான். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பிராண்டு. அப்போ இது ஒரு உங்களுக்கு brand. Power of association, R T I movement, R T I இயக்கத்துல இருக்க, ஆர்டிஐ ஆர்வலரா இருக்க பாதி பேர் என்கிட்ட வராங்க. சமூக ஆர்வலர் சொல்லிட்டு சொந்த விஷயத்துக்கு தான் பயில நகர்த்திட்டு இருக்காங்க. என்னது? ஆபீஸ்ல பையில நகர்த்திட்டு இருக்கலாம் பாத்தீங்கன்னா சொல்லும் போது அது என்னதான், அது ஒரு பிராண்ட். என்னது? ஆமா. இப்ப அதே மாதிரி சிலர் வருவாங்க, எனக்கு பிரச்சனை சார், அவன் என்ன பயங்கரமா மிரட்டுறான் சார். அப்படி அவனை மிரட்டுறானா, சரி இந்த நான் குளோபல் லா ஃபவுண்டேஷன்ல ஒரு அண்ணன் இருக்காரு, அவரை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டுரு தூரங்குறிச்சியில, நீ கா மீட்டிங் போட்டுரு, அதுல ஒரு மாவட்ட பொறுப்பு வாங்கிடு, போஸ்டர் அடிச்சு அந்த ஊர் ஃபுல்லா ஒட்டிரு, உனக்கு அந்த அந்த ப்ரொடக்ஷன் கிடைச்சிடும், நீ ஒரு வேலையை செய்யற அப்படின்ட்டு. இப்படி ஆஹ் பத்து ரூபாய் இயக்கத்துல காஞ்சிபுரத்துல நீ சேர்ந்துரு, அங்க ஒரு கிளையை ஏத்திரு, அவரை கூட்டிட்டு வந்து மீட்டிங் போட்டுரு, உனக்கு பிரச்சனை தீர்ந்துரும். இப்படி நான் செஞ்சு வேலை அந்த மீட்டிங் நடந்திருக்கு, அதை சரி பண்ணேன். பிராண்டு. அப்போ நீங்க புரிஞ்சுக்கணும், சிக்கல் தீரணும்னா சிக்கல் தீரணும்னா உங்க ஆளுமையிலயும் இருக்கு. என்னது ஆறு ஒண்ணு போட்டுட்டீங்க மனு, முப்பது நாள் ஆகுது, வீட்லயே உட்காந்துட்டு சண்டை போடாதீங்க, ஆபீஸ்க்கு கொஞ்சம் பந்தாவா போங்கன்ற. என்ன சார் ஆச்சு, நான் ஒரு ஆறு ஒண்ணு கொடுத்தனே, ரியலான காரணம் கூட இருக்கும், சும்மா பெண்டிங் போட்டு வச்சிருப்பான், மறந்துருப்பான், செய்யணும்னு நினைச்சு விட்டுருப்பான், கையோட கையில கொடுத்து விட்டுருவான். என்னது கையோட கொடுத்து விட்டுருவான், அந்த வெறும் அந்த தொடர்புல மட்டும் இல்லாம. அதெல்லாம் ஆளுமை. எதெல்லாம் ஆளுமை? அதெல்லாமே ஆளுமை. சார் முப்பது நாளா எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க ஆர்டிஓ போட்டு, முப்பது நாள் ஆச்சு சார். சரி இன்னொரு ஒரு வாரம் பொறுங்க சார். சார் எவ்வளோ பொறுங்க, நீங்க அப்பீல் ரெடி பண்ணி கொடுங்க சார். ஆ தாலுகா ஆஃபீஸ் எவ்வளவு தூரத்துல இருக்கு? தாலுகா ஆஃபீஸ் ஏழு கிலோமீட்டர்ல இருக்கு. டெய்லி பஜாருக்கு போறல, ஒரு வாட்டி போயிட்டு அவன்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்னா சார் தகவல் கைக்கு வந்துருச்சு சார், போனா வாங்கிட்டேன் சார். ரைட், அது வந்து ஆளுமை. ரெடியா தான் வச்சிருப்பான், தபால் போடாம வச்சிருப்பான், தப்பா தபால் அனுப்பியிருப்பான். என்னது தப்பா தபால் அனுப்பியிருக்கான், மாத்தி அனுப்பியிருக்கான், அந்த நடந்திருக்கு, திரும்பி வந்திருக்கும், ரிட்டர்ன் வந்திருக்கும், அதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் ஆளுமையில இருக்கிற வித்தியாசம். ரைட்டா? அப்ப நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க.
சில நேரத்தில் ஆஃபீஸ் போக வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா பிரச்சனை நம்ம மேல வந்து பணி செய்ய
நீங்க சண்டை ஆளுமைன்றது நீங்க என்ன பணி செய்ய விட போறீங்க? அதுதான் தன்னை யாருன்னு உணராதவங்க போவாதீங்கன்ற. என்ன தன்னை யாருன்னு உணராதவங்க போவாதீங்க. நீங்க யாருன்னு உங்களை உணரல,
இல்ல பர்பஸா பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க.
அததான் சார் நீங்க உணருங்கன்ற. நீங்க போய் பிரச்சனை பண்ண போறீங்க. அண்ணே நான் ஒரு ஆர்டிஐ போட்டேன், இந்த ஆர்டிஐ வந்து ஆச்சு ஆச்சு, இதுக்கு பதில் கொடுக்குறீங்களா, நான் மறுபடியும் அப்பீல் போடணுமா, இல்ல ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்கறதுல என்ன இருக்கு?
அவங்க வந்து ரொம்ப சண்டை போடுவாங்க.
இல்ல இல்லைங்க, அதுதான் சொல்ல வராரு. சண்டை போட போக கூடாது, போய் கேள்வி மட்டும் கேட்டு வாங்கன்றாரு.
இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல நான் பேசுறது பர்சனாலிட்டி. நீங்க சண்டை போட போறீங்களா, அதுக்கு ரெடியா போடுங்கன்ற, அது வேற. அது ஆ போட்டா கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க.
ஆப்போசிட் பார்ட்டி அவங்க.
அதை அடுத்து ரைட்ல சொல்லு, நான் சாப்பிட்டா சொல்லல அதை. ரைட்டா? நான் உங்களுக்கு ஒரு தம்பி இருக்கிறான் நீங்க சொல்ற மாதிரி. ரைட்ல சொல்ல, மொத்த தாலுகா ஆபீஸும் ஓடுது சூளகிரியில. அவனை பார்த்தான் சூளகிரியில, சூளகிரி மொத்த தாலுகா ஆபீஸும் அவனை பார்த்து ஓடுது, கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியில. ரைட்டுங்களா சொல்ல வர்றது? ஆக ஒரு பிரச்சனைய ஸ்ட்ராட்டஜியா போடும் பொழுது பிரச்சனை லீகல் ப்ரொசீடிங்ஸ்ல இருக்கிற ப்ராப்ளம்ஸு, அடுத்து நீங்க யாரு, சட்டம் கரெக்டா இருக்கும், பேப்பர் கரெக்டா, மனு கரெக்டா இருக்கும், உங்க வார்த்தை பொன்முடி மாதிரி இருக்கும், அமைச்சர் பொன்முடி மாதிரி இருக்கும். நான் திடீர்னு ஒரு நாள் தூக்கிட்டு போயிடுவாங்க. நான் நாக்கு ரொம்ப முக்கியம் இல்ல, அதனால நீங்க யாரு, ரைட்டுங்களா? இது தெரிஞ்சா மட்டும்தான் அந்த பாதை ஸ்மூத்தா இருக்கும் ஸ்ட்ராட்டஜி. அப்போ உங்களை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிறது எப்படி சார் நடக்கும்? அது உங்களுக்குள்ள வலி வந்து வேதனை வந்து வரும், அல்லது சில இயல்பா வரும், மூத்தவர்கள் வழிகாட்டுவாங்க, அதெல்லாம் வரும்போது சரியா வந்துடும், பயன்படும் போது வந்துடும். ஆக உங்க personality is the personal reality. என்னது? உங்க பர்சனாலிட்டி உங்களை சுத்தி இருக்கிற ரியாலிட்டி. ரியாலிட்டினா என்னன்னா உங்க சூழல், ரைட்டுங்களா? எனக்கு இந்த தாலுகால இதுதான்பா சூழல் அப்படின்னா அது உங்க பர்சனாலிட்டி தான், அந்த பர்சனல் ரியாலிட்டியா மாறுது. என்னது உங்க ரைட்டா? எனக்கு அந்த இடம் எங்க போனாலும் கரகரன்னு இருக்கு, என்னை பார்த்தா ஏழரையா தெரியுது அப்படின்னு அவர் சொல்றாருன்னா அவர் பர்சனாலிட்டி, அவரை சுத்தி அவருக்கு பர்சனல் ரியாலிட்டி. அப்ப நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டு பேனா எடுக்கும் போது இன்ஸ்பயர்டு பர்சனாலிட்டியா எடுங்க. என்ன எடுங்க? ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜி உள்ள இருந்து ஆரம்பிக்குது, வெளியில இருந்து இல்ல. என்னது? ஃபர்ஸ்ட் எந்த பிரச்சனையும் தீர்க்கிறதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜி எங்க இருக்கு? உள்ள இருந்து ஆரம்பிக்குது. பர்சனல் ரியாலிட்டி. என்னது? பர்சனல் ரியாலிட்டி உள்ள இருந்து ஆரம்பிக்குது. அது மட்டும் தான், அது தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. நேரா நம்ம நிலம் சார்ந்த சப்ஜெக்டுக்குள்ள போயிடலாம். இப்போ தகவல் பெறும் உரிமை சட்டம் மட்டுமல்ல, எல்லா சட்டமும் எல்லா சட்டமும் எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா ரெண்டாவது ஸ்ட்ராட்டஜி போட்டுக்கலாம். முதல் ஸ்ட்ராட்டஜி பர்சனாலிட்டி ஸ்ட்ராட்டஜி. ரெண்டாவது நீ முதல்ல உங்களை பத்தி போட்டுக்கிட்டீங்க. இப்போ அந்த நாடு எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சிட்டாதான் என் பிரச்சனையை இதுக்குள்ள எப்படி எடுத்துட்டு போய் தீர்த்துக்கிட்டு வெளியே வர முடியும். அல்ல ஆர்டிஐல போட்டு என் சொல்யூஷன் தகவலை எப்படி எடுத்துக்கிட்டு வெளியே வர முடியும்னு தெரியணும். அப்ப இந்த அரசு எந்திரத்தினுடைய ஸ்ட்ராட்டஜி தெரியணும். அது அரசு எந்திரத்தினுடைய ஸ்ட்ராட்டஜி தெரியணும். அரசு எந்திரம் ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கு. என்னது? அதிகாரி வரான் போறான் ரிட்டையர் ஆகிறான், பட் கவர்மெண்ட் ரன் ஆகிட்டே இருக்கு.